தமிழக முதல்வர் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு நலத்திட்டங்களை சவுதி ரியாத் தமிழ் சங்கம் சார்பில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தமிழக தொழிலாளர்களுக்கு அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை சிறப்பு முகாம் நடைபெற்றது. தமிழின் வளத்திற்கும் தமிழர் நலத்திற்கும் கால் நூற்றாண்டுகளாக சேவையாற்றி வரும் அமைப்பு ரியாத் தமிழ் சங்கம். அயலக தமிழர்களுக்கான நலவாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்பது புலம்பெயர் தமிழரின் நீண்ட நாள் கோரிக்கையாகும். ரியாத் தமிழ் சங்கம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த கோரிக்கையை ஆட்சியாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றது. அப்படி புலம்பெயர் தமிழர்களின் நலனுக்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழக அரசு அயலக தமிழர் நலவாரியம் அமைத்தது. அதன் நீட்சியாக அயலக தமிழர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேயில் அயலக தமிழர் நலவாரியம் அறிமுகப்படுத்தி முதல் மூன்று மாதங்களுக்கு அடையாள அட்டை விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் இருநூறு ரூபாய் கட்டணம் செலுத்துவதில் விலக்களிக்கப்படும் என்றும் அறிவித்திருந்தது. இது குறித்து சவுதி ரியாத் தமிழ் சங்கம் சமூக வலைதளங்கள் மூலமாக ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தமிழர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியதுடன் இதுவரை ஓட்டுநராக தோட்ட வேலை செய்பவராக பணியாற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட கடைநிலை ஊழியர்களுக்கு தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் அடையாள அட்டையை விண்ணப்பித்துக் கொடுத்து உதவியுள்ளது. மேலும் கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியன்று சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் நியூ சென்னையா பகுதியில் சிறப்பு முகாம் அமைத்து அதன் சுற்றுப்புற பகுதியில் பணிபுரியும் முன்னூறு தமிழக தொழிலாளர்களுக்கு சவுதி ரியாத் தமிழ் சங்கம் சார்பாக அயலக தமிழர் அடையாள அட்டையை விண்ணப்பித்து கொடுத்து உதவியுள்ளது. இந்த முகாமில் சவுதி ரியாத் தமிழ் சங்கத்தின் துணைத் தலைவர் ஜாபர் சாதிக், செயற்குழு உறுப்பினர்கள் மாதவன், ஆரிப் அப்துல் சலாம், ஜமால் சேட், வசீம் ராஜா, முகமது யூசப் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள். ரியாத் தமிழ் சங்கத்தின் தலைவர் ஹைதர் அலி அவர்களின் வழிகாட்டுதலில் செயற்குழு உறுப்பினர் கபீர் ஒருங்கிணைப்பாளராக இருந்து இந்த சிறப்பு முகாமை திறம்பட ஏற்பாடு செய்துள்ளார்கள். தொடர்ந்து இதுபோன்ற சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யவும் சமூக வலைதளங்கள் வாயிலாக தொடர்பு கொள்ளும் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டையை விண்ணப்பித்துக் கொடுக்கும் பணியினை ரியாத் தமிழ் சங்கத்தின் சமூக சேவை அணி தொடர்ந்து செய்து கொடுக்கும் என்றும் ரியாத் தமிழ் சங்க சமூக சேவை அணியின் தலைவர் அகமது இம்தியாஸ் தெரிவித்துள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.